தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, அதனால ஹீரோயின் கொடுக்க மாட்டாரு அவரு. ஒரு ஹீரோயின் லைஃபுக்கு உண்மையா கொடுத்துட்டேன், அதனால படத்துல கொடுக்க மாட்டேன்.
படம்லாம் எடுத்து முடிச்சாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. சடனாக ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு இன்னொருத்தவங்களுக்கு டைட்டில் கொடுத்துட்டோம் போது எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது.
அதான் சொன்னேன், காமமா காமமா.
என்ன சொல்றது, எல்லா படமும் கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி நாங்களும் இந்த படமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். ரொம்ப என்ன சொல்கிறதுனா, படத்தை ரிலீஸ்க்கு 27th கொண்டு வர்றதுக்குள்ளே ப்ரொடியூசர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம், உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு படத்தை ஒரு நல்ல இது கொண்டு லைம்லைட் கொண்டு வரணும்னா எவ்வளோ கஷ்டம் ரிலீஸ் கொண்டு வரணும்னா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, இந்த இடமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். Because உங்களோட ஒவ்வொருத்தரோட என்ன சொல்கிறதுனா, பாருங்கள், வேர்ட்ஸாக வரல எனக்கு, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உள்ள, எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இதே மாதிரி 27th வந்து படம் பெரிய சக்ஸஸ் ஆகி எல்லாருக்கும் சந்தோஷமாக அந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நல்ல நேம் கிடச்சி எல்லாருமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
உண்மையாக சொல்ல போனால் ப்ரொமோஷன்ஸ்லாம் அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் முற்றிலும் உங்களை தான் நம்பியிருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுறதுல தான் இந்த படம் ஜெயிக்குதோ என்னவோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
படம் ஒரு த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ த்ரில்லர் படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கதையாக அமைஞ்சுது. ஸோ இதை படம் பண்ணோம். அண்டு இந்த படத்தில் அந்த ட்விஸ்ட்டுகள் அதை தான் பெருசாக நம்பியிருந்தோம். அண்ட் அது எல்லாமே ஒர்க் ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொன்னீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அந்த கிளைமேக்ஸ் எமோஷனும் எல்லாருமே சொன்னீங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு ஒரு இடத்துல எங்களுக்கு தெரியும், அந்த அந்த இடத்த நாங்கள் மனசார ஒரு ஷாட்டில் வச்சுருப்போம். நாங்கள் ப்ரெஸ்ஸை பற்றி சொன்ன ஒரு வசனம் அது. ஏன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் இல்லாமல் யாருமே இல்லை. நாங்கள் இல்லைன்னு சொல்கிறது கூட மட்டும் இல்லை, நீங்கள் இல்லாமல் யாருமே இல்லை. உங்கள் மூலமாக தான் நாங்கள் உலகத்தை பார்க்குறோம். உலகத்தில் என்ன நடக்குதுன்றது உங்கள் மூலமாக தான் பார்க்குறோம். ஸோ அதுக்காக ஒரு நல்ல ஒரு அந்த வசனம் வைக்கணும்னு இருந்தது, அதனால் கதையில் அது வச்சோம். அப்புறம் ஸோ அதான் நாங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு பேர்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சின்ன குழந்தைங்களாம் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். நீங்கள் தான் டீச்சர்ஸாக இருந்து இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து நல்ல பெரிய ஒரு ஹிட் ஆக்கணும். ஸோ இனிமேல் தான் sattam en kayilன்ற மாதிரி இனிமேல் கண்டிப்பாக சட்டம் உங்கள் கையில் தான், உங்கள் கையில் ஒப்படைக்கிறோம் குழந்தைய பெற்று. இதை நீங்கள் தான் பெரிய இதுவாக ஆக்கி தரணும். அவங்களுக்கு எல்லாரும் நீங்கள் மனசார பாராட்டுனது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே இதான் ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த படம் எடுத்ததுலேருந்து இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்து நீங்கள் பாராட்டினது தான். அண்ட் எல்லாருக்குமே thanks. சாச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு அவர். ரொம்ப டெடிகேஷன் டு the core அவர். நான் ரொம்ப இதாகவே சொல்லுவேன், நான் அது காஞ்சூரிங் கண்ணப்பன் டைரக்டரையும் சொல்லுவேன், செல்வினையும் இவரையும் சொல்லுவேன். அதை தாண்டி வேறு இதுவே இல்லை, டெடிகேஷன் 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 தான். ஸோ அவரும் அண்ட் அஜய் மாஸ்டர், உண்மையிலே நான் இந்த படத்தில் ரொம்ப இதுவாக பெருமையாக சொல்லணும்னு நினைக்கிறது, என்னை விட இவரும் பாவல் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு, இன்றைக்கி வரல, அவங்க ரெண்டு பேரும் என்னை விட சூப்பராக நடிச்சிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக அதை நான் சொல்கிறேன். And cameraman PG Muthiah sir நிறைய படம் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் அவருடைய ஒர்க்கும் இல்லை, நான் புரியல, நான் ஏதோ ஒளிச்சு வச்சுட்டு வரேன், நீங்கள் கூப்பிட்டீங்க உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அவரும் அப்படிதான், அவரோட ஒர்க்கும் இதில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்டு மியூசிக் டைரக்டர் ஜோன்ஸ் ரொம்ப எல்லாருமே தனியாக அவரை பற்றியும் ஸ்பெஷலாக சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு ஆர்ஆர் ரொம்ப முக்கியமாக இருக்கும், அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறதா நாங்களும் நம்புகிறோம். எடிட்டரும் சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கூகுள் சாராக இருக்கட்டும், ஸ்ரீராம், தினேஷ், பரத், இவங்க எல்லாருமே வந்து புதுசு தான். ஸோ இருந்தாலும் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ரொம்ப நாள் பொறுமையாக இருந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. அதுக்கு ஒரு நல்ல பலன் இருக்குன்னு நம்புகிறோம். பட் இனிமேல் உங்கள் கையில் தான், நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்து மக்கள் அஃப்கோர்ஸ் பார்த்து இது ஒரு நல்ல ஹிட் படமாக்கணும். அண்ட் 27ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம். எங்கள் கூட ஒரு 3-4 படங்கள் வருது. அஃப்கோர்ஸ் பெரிய படங்கள், அதுவும் ஓடணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே எல்லா படமும் ஓடி எல்லாரும் நல்லா இருந்தால் தான் அஃப்கோர்ஸ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது. ஸோ எல்லா படமும் பாருங்கள், sattam en kayilும் பாருங்கள்.
காமெடிலாம் இருக்கும்போது sathish வந்து ஹீரோயின்ஸ்லாம் கிடையாது. இந்த படத்துல ஹீரோயின்ஸ் இல்லையே, என்ன விஷயம்? ஏன் ஹீரோயின் வைக்க?
அது ஏன் என்ன விஷயம்னா அவர் ஏன் இல்லை, அது என்ன விஷயம்னா அவர் என் மச்சான், அதனால தான் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி
அதானே ஹீரோயின் இருக்குண்ணே.
அதனால டவுட்டா இருக்கு.
கொடுத்துருக்காரு, அதனால ஹீரோயின் கொடுக்க மாட்டார். அவரு ஒரு ஹீரோயின் லைஃபுக்கு உண்மையாக கொடுத்துட்டேன், அதனால படத்தில் கொடுக்க மாட்டேன் அப்படி இல்லை. இந்த படத்துக்கு தேவைப்படலை அஃப்கோர்ஸ். அதில் ஆக்சுவலாக நடித்த பெண்கள் எல்லாமே அதில் ஹீரோயின்ஸ்னு வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸான கேரக்டர் இருக்கிறதுனால தான்.
இல்லை, இன்சிடென்ட் பேஸ்ட் இல்லை. இப்போ அந்த குழந்தை மேட்டர்லாம் நான் கேள்விப்பட்ட ஒரு குழந்தை ஒரு சீன் பார்த்துருப்பீங்க. அது ஏற்கனவே குழந்தைக்கு இல்லை, வேற ஒருத்தருக்கு நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எங்கேயோ நடந்ததை நம்ம வச்சுருக்கோம் அந்த கதையில். இல்லை, நாங்கள் வந்து 2021 ப்ராப்பராக டைட்டிலை வாங்கி sattam en kayil ப்ரொடியூசர் பாலு சார்கிட்டேருந்து என்ஓசி வாங்கி டைட்டில் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம். கவுன்சிலில் அந்த இதெல்லாமே போட்டுட்டாங்க, எல்லாமே போட்டுட்டாங்க. சடனாக வந்து ஏதோ 1 மந்த் ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு ஒரு 2 இயர்ஸாக பண்ணிட்டு வந்தோம். 1 மந்த் ரெனியூவல் பண்ணலை. ஆனால் நாங்கள் படம்லாம் எடுத்து முடிச்சாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. சடனாக ரெனியூவல் பண்ணலை அப்படின்னு இன்னொருத்தவங்களுக்கு டைட்டில் கொடுத்துட்டோம் போது எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு திடீர்னு அந்த குழந்தையோட பேரை மாற்றுற மாதிரி அது எங்களுக்கு அதனால் முடியல. அதனால் ஃபார் ஜஸ்டிஸ்ன்னு பின்னாடி சேர்த்துக்கிட்டு இந்த இது வச்சுட்டோம். ப்ராப்பராக நாங்கள் தான் ரெஜிஸ்டர் பண்ணோம், நாங்கள் ஃபர்ஸ்ட் லுக் விட்டுருப்போம். அண்டு கவுன்சிலோட புக்லேயும் வந்துக்கிட்டே தான் இருந்தது. அவங்களே போட்டுருந்தாங்க ரிலீஸ் ரிலீஸ்னு. எப்படி சடனாக கொடுத்தாங்கன்னு தெரியலங்க, எங்களுக்கு அது ஷாக்காக இருந்தது. பட் ஏதோ ஒரு இதில் மிஸ்டேக்கில் இதாயிடுச்சு. பட் அவங்க எங்களுக்கு கவுன்சிலையும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி for justice போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கோங்கன்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நன்றி.
நம்ம ப்ரொடியூசர் சைடு, டிஸ்ட்ரிபியூட்டர் சைடு நல்ல தேட்டர்ஸ் தான் பேசியிருக்காங்க. எவ்வளோன்றது எக்ஸாக்ட் இன்னும் எங்களுக்கு தெரியல. பட் நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கும்னு நம்புகிறோம். ஏன்னா படம் நல்லா இருக்குன்ற டாக் இருக்குது, நீங்களும் சொன்னது எல்லாம் சேர்த்து. ஸோ நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கும் நம்புகிறோம். இன்னொன்று ஒரு 13 நாள் இருக்குது வேட்டையன் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். ஸோ அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், கண்டிப்பாக பெரிய படங்கள் அதுவும் ஓடணும் இதுவும் ஓடணுன்றது தான் கதை, அவ்வளோதான்.
கதை அவ்வளோதான்.
கதைக்கு அந்த கதையில இருக்க 4 பேர் அப்படி இருக்காங்க, அவ்வளோதான். அதனால மொத்தம் இதுவும் இல்லை. ஆனா நீங்க இந்த கேள்வி நீங்க இப்படி கேட்டிருக்கலாம், பிரஸ் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு பாசம், ஏன் அவ்வளவு பாசம் அப்படி கேட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அதான் சொன்னேன், காமமா.
ஆமாம்மா.